அனைவருக்கும் காலை வணக்கம் மக்களே. மாணாக்கர்களுக்கும் மக்களுக்கும் இப்பொழுது நான் உங்களுக்கு நல்ல ஒரு எளிமையான ஒரு மருந்துகள் உங்களுக்கு சொல்கிறேன். நல்ல ஒரு அற்புதமான மருந்து, மாதவிடாய் கோளாறு, மாதவிடாய் வராத பெண்களுக்காக உங்களுக்கு ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்துகள் சொல்கிறேன். கவனமாக கேளுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், கடைசி வரையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இப்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, வேலிப்பருத்தி என்று சொல்லக்கூடியது உத்தாமணி, அது மறைமான பேர் வேலிப்பருத்தி. அந்த வேலிப்பருத்தியினுடைய சாறு, உத்தாமணி சாறை இலையை பறிச்சுக்கிட்டு வந்து நல்லா பசும்பாலில் விட்டு நன்றாக அரைச்சி அதை காலையில் ஒரு வேளை, ஒரு நாளைக்கு ஒரு வேளை, 3 நாளைக்கு 3 வேளை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா மாதவிடாய் கோளாறு தீர்ந்துவிடும். அப்படி அந்த மாதவிடாய் கோளாறு தீரவில்லை என்றால் தூதுவேலை, குப்பைமேனி, குளத்தில் கிடக்கிற கொட்டை கொட்டையாக கொட்டை பாசி, அந்த பாசியை கொண்டு வாங்க. அந்த பாசியும் இதுவும் எல்லாம் கொட்டைப்பாக்கு அளவுக்கு சேர்த்துங்க. 10-10 கிராம் எடை அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதை சேர்த்து அது மூணையும் ஒன்றாக அரைத்து, அந்த அரைச்சது எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு சர்க்கரை, ஒரு 30 கிராம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை சேர்த்து அதை கலக்கி அதை நீங்கள் குடிச்சிங்கன்னா மாதவிடாய் கோளாறு இல்லாமல் உங்களுக்கு அந்த பீரியடு வந்துவிடும், மாதவிடாய் வந்துவிடும். இதை வந்து அற்புதமான நல்ல ஒரு பதிவுகள் மக்களே. மாணாக்கர்களும் இதை தெரிந்து செய்யுங்க. தேவையற்றதுக்கு இதை யூஸ் பண்ண வேண்டாம், நல்லதுக்கு வரைக்கும் செய்தால் போதும் மக்களே. ரொம்ப ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு பதிவு. மாதவிடாய் நின்று விட்டால் குழந்தை பாக்கியம் இருப்பது ரொம்ப குறைவு. மாதவிடாய் இருக்க உள்ளவங்களுக்கு மாத்திரம்தான் உங்களுக்கு இது கிடைக்கும் மக்களே. சந்தோஷம். நன்றி, வணக்கம் மக்களே, வணக்கம்.